நீங்க வந்து பல நபர்கள் பார்த்திருப்பீங்க இந்த சாலையோர மக்கள் நீங்க உதவி பண்ணும்போது. அதுல யார் கதையை கேட்கும் போது உங்களுக்கு அது ரொம்ப பாதிச்சுச்சு? யாரோட கதை வந்து இப்பெல்லாம் கூட ஒரு மனுஷனுக்கு நடக்குமா, ஒரு மனுஷனா பிறந்ததுனால இவ்வளோலாம் அவங்க கஷ்டம் அனுபவிக்கணுமா, அந்த மாதிரிலாம் தோணியிருக்கு உங்களுக்கு?
ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஒரு தாத்தாவை நான் பார்த்துருக்கேன். அவரை நான் ஒரு 2 வருஷ காலமாக பார்த்துட்ருக்கேன். நான் சாப்பாடு கொடுக்கும்போதும் அவருக்கு ஸ்பெஷலாக போய் கொடுப்பேன், இது பண்ணுவேன். திடீர்னு பார்த்தா இறந்துட்டேன்னு எனக்கு ஒரு ஃபோன் வருது. தாத்தாவை நேற்று தானே போய் பார்த்தேன், இன்னும் நல்லா தானே இருந்தார். கேட்டால் பசி, மத்தியானம் சாப்பிடல அவரு, நைட்டும் சாப்பிடல, பயங்கர குளிரில் இந்த கை இருக்கு, இறந்தவங்க அந்த கையெல்லாம் அந்த குளிரில் அந்த விரைச்சி போய் இந்த கால்லாம் இப்படி இருக்கும்ல, இப்படி இருக்கு. என்னன்னு கேட்டால் அந்த அந்த தரை இருக்குல்ல, அந்த தரையில் அந்த அந்த சிமெண்ட் தரையில படுத்து அந்த கை கால் இழுத்துக்கிச்சு. மழை வேற அந்த நேரத்தில். அதெல்லாம் மிகப்பெரிய கொடுமை. அதே போல் குழந்தைய வச்சுட்டு இருக்கோம். உலகத்தில் வந்து யாருக்காக இந்த குழந்தையெல்லாம் பெக்குறாங்கன்னு எங்களுக்கே தெரில. அந்த ரோட்டில் விட்டுட்டு போகிறது. அதே போல் பெற்றவங்க வந்து வயசானவங்ககிட்ட பெத்த தாய் தகப்பன் வந்து இன்னொருத்தருக்கு ஓடி போயிட்டு அம்மா ஓடி போயிடும், பாட்டி தாத்தா ஓடி, எத்தனை பிள்ளைங்க இப்போ கோயம்பேடுல இருக்குது தெரியுமா? போய் பார்த்தா தெரியும், எல்லாரும் பாட்டி அத்தை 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 அத்தைன்னு ஒரு 6-7 வருஷமா அவங்களுக்கு நான் தான் அம்மா, அக்கா, பாட்டி, தாத்தா எல்லாமா வாழ்ந்துட்டு இருக்கேன். அது ஒரு பெரிய குடும்பம். அதுக்கப்புறம் இந்த தாய்ப்பால் ஒரு பொண்ணு வந்து புருஷன் ஓடி போயிட்டாரா இருக்காரான்னு எனக்கு தெரியாது, என்ன ஒரு வாழ்க்கைன்னே எனக்கு தெரில. அந்த பொண்ணு வந்து ஏக்கா எனக்கு தாய்ப்பாலே வரல, புள்ள பிறந்து 30 நாளைக்கு மேலே ஆச்சு, தாய்ப்பாலே வரல, புள்ள ஒல்லி இவ்வளோண்டு தான் இருக்குது, குழந்தை பிறந்த குழந்தை இவ்வளோண்டு இருக்குது, ஒரு மாதம் ஆச்சு, என்னதான் இருந்தால் கொஞ்சமாவது தேறி இருக்கும்ல, தாய்ப்பால் வரலன்னு சொல்லும்போது எனக்குலாம் ஒன்றுமே என்ன பண்ணுறேன்னே தெரில. நேண்டா அப்போ கொஞ்சம் உட்பட சொல்லணும்னா பணம் காசே இல்லை. அப்புறம் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போய் அந்த குழந்தைக்கு அந்த தேவையான டானிக்கு இதெல்லாம் வந்து வாங்கி கொடுத்து அந்த இப்போ அந்த குழந்தை நல்லா இருக்குது, இப்போ நல்லா இருக்கு. அந்த மாதிரி இது ரோட்டில் ரொம்ப பேரோட கதை. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கதை. காலெல்லாம் அழுவி புருஷன் பொண்டாட்டி விரட்டி விட்டு காலெல்லாம் அழுகி இன்னும் வரைக்கும் ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு 1.5 வருஷமா அந்த காலை அழுகுன காலை ஓடி கெட்டு போட்டுட்டே இருக்கிற பல அண்ணனுங்களும் ரோட்டில் இருக்காங்க. தாத்தாங்க வயசானவங்க பொண்டாட்டியை வந்து விரட்டி விட்டுருவாங்க. வயசான காலத்துல கூட இது பண்ணிடுறாங்க. அதே போல் பிள்ளைங்க என்ன நீங்களாம் ஓப்பனாக நான் கேட்குறேன், இது தப்பாக எடுத்துக்கலாம்னு சொல்லி, நீங்களாம் எதுக்கு பெற்றவங்களை வந்து கூட வச்சுக்கிறீங்க? அவங்க உடம்பு வந்து நல்லா ஆரோக்கியமாக இருக்க வரைக்கும் அவங்கக்கிட்ட நல்ல வேலை வாங்கிட்டு அவங்களுக்கு தேவைக்கு பணம் காசு எல்லாத்தையும் பிடுங்கிட்டு வந்து விரட்டி கொண்டு ரோட்டில் எந்த ஊருனே தெரியாது. இப்போ மெட்ராஸ் அப்படிங்கிறது இங்கே இருக்கிற ரொம்ப பேருக்கே தெரியாது. நான் மெட்ராஸுக்கு பொழைக்க வந்திருக்கேங்கிற மாதிரி ரோட்டில் உட்காந்துருக்காங்க. வீட்டில் சண்டை போட்டு வரவங்க ஒரு பக்கம் கொண்டு நைட்டோ நைட்டை பார்த்துருப்பீங்க பல வீடியோவை. பிள்ளைய பெத்த பிள்ளையே வந்து ரோட்டில் இறக்கி விட்டுட்டு வண்டி எடுத்துகிட்டு போயிருது. அவங்க என்ன செய்வாங்க? அப்படி எத்தனை பேர் இறந்துருக்காங்க தெரியுமா ரோட்டில். அதெல்லாம் அப்படிப்பட்டவங்களோட உடல்லாம் எடுத்து நல்லடக்கம் பண்ணும்போதெல்லாம் ரொம்ப ஒரு பெரிய கொடுமையாக இருக்கும். ஏன் இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு. நான்லாம் எங்கள் அம்மா அப்பாவை இறக்குற வரைக்கும் எங்கள் அம்மா அப்பாவை பார்த்தேன்.
எங்கள் அப்பா ஒரு நாளைக்கு முன்னாடி, ஒரு நாள்னா 2 நாளைக்கு முன்னாடி வரைக்கும் எங்கள் அப்பாவை ஹாஸ்பிட்டலில் டிஸ்சார்ஜ் பண்ணி இட்லி வாங்கி கொடுத்து மிரட்டிட்டு வரேன். எனக்கு இருக்கிறது நீ மட்டும் தான். எங்கள் அப்பாவை நான் ரொம்ப மிரட்டுவேன் ஓப்பனாக. எனக்கு இருக்கிறது நீ மட்டும் தான், எனக்கும் பிள்ளைகளுக்கும். நீ யாருக்காகவும் உயிரோடலாம் இருக்க வேணாம், எனக்காக உயிரோடு இருக்கணும். ஒழுங்கா அந்த இட்லியை தின்னுட்டு இருக்கு, எனக்கு பஸ்ஸுக்கு டைம் ஆயிட்டு, நாளை ஈவெண்ட் இருக்கு, நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். அடுத்த நாள் எங்கள் அப்பா இறந்துட்டார். கொரோனா டைமில் தான் ஃபுல் பிளட்ஜாக வந்து ரோட்டில் சாலையோர மக்களோட ரொம்ப மிங்கிளானது. எல்லாரும் கொரோனா டைமில் வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா, தன்னோட உயிருக்கு ஒரு சில பேர் பயந்தாங்க. ஓப்பனாக சொல்லணும்னா ரொம்ப பேர் ஃபீல்டில் இறங்கல. நான் வந்து பிள்ளைங்களோட தான் இருந்துட்டு இருக்கேன். அவன் லீவு, கொரோனா இது பண்ணோன்னா அவனும் வந்துட்டான் இவனும் வந்துட்டான். நான் பெரம்பூரில் இருக்கேன். ஒரு முடிவு பண்ணி பரவாயில்ல மக்கள் இத்தனை பேர் இறக்குறாங்க, நம்மளால் முடிஞ்சது ஏதாவது செய்வோம்னு சொல்லி தான் ஃபுல் பிளட்ஜாக வந்து உயிருக்கு துச்சமாக நினச்சி ஃபீல்டில் இறங்கினேன். அப்போ மக்களுக்கு சாப்பாடு வீட்டிலேருந்து சமைச்சு சாப்பாடு கொண்டு போகிறது, அவங்கள வந்து ஏதாவது ப்ராப்ளம்னா இது பண்ணுறது, இது எல்லாமே வந்து அப்போ தான் செய்ய ஆரம்பிச்சேன். இந்த நிமிஷம் வரைக்கும் நீங்கள் ஓப்பனாக சொல்கிறேன், சாலையோரத்தில் எத்தனை பெண்கள் வந்து தினம் தினம் நாளைக்கு உயிரோடு இருப்போமா, இல்லை இன்னைக்கு யாராவது நம்மளை கைப்பிடிச்சி இழுத்துருவாங்களா, இல்லை இன்னைக்கே நம்மளுக்கு உயிர் போயிருமா நினச்சிட்டு எத்தனையோ அம்மா அப்பாவும் இருக்காங்க, சகோதரிகளும் அங்கே இருக்காங்க. திருவண்ணாமலை மாவட்டத்திலேருந்து எனக்கு ஒரு ஃபோன் வருது. அவங்க தவழும் மாற்றுத்திறனாளி 2 பேருமே, அண்ணனும் தங்கச்சியும் வந்து தவழும் மாற்றுத்திறனாளி. அவங்க வீடு வந்து சொந்த வீடு தான், ஆனால் அவங்க வீட்டில் பாத்ரூம் வசதி கிடையாது. அவங்க பாத்ரூம்லாம் அப்படியே தான் போய் ஆகணும். அப்படி இருக்கும் பட்சத்தில் எனக்கு ஒரு பாத்ரூம் கட்டி கொடுங்கக்கா அப்படின்னு சொல்லி எனக்கு இது பண்ணாங்க. அந்த நேரத்தில் தான் எனக்கு வெளியே வந்து மக்கள்கிட்ட வந்து எப்படி உதவி கேட்கணும் அப்படிங்கிறது அப்போ தான் கொஞ்சம் தெரியுது. அப்போ நான் இந்த பதிவை நான் நேரடியாக அவங்க வீட்டுக்கு போகிறேன். அவங்களுக்கு ஒரு பாத்ரூம் கட்டுறதுக்கான கல் மண்ணெல்லாம் இறக்குறேன். எனக்கு தெரிஞ்சவங்க மூலமாக ஹெல்ப் கேட்டு போகிறேன். அப்போ மக்கள்கிட்ட முத முதல்ல உதவி கேட்குறேன், இப்படி இவங்க இருக்காங்க, இது உண்மையான பதிவு, இந்த இடத்துல நான் ஒரு 5 நாள் இருந்து இந்த பாத்ரூமை கெட்டி கொடுத்துட்டு போகலான் இருக்கேன், நீங்கள் எல்லாரும் தயவுசெய்து ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே மக்களும் எல்லாரும் ஹெல்ப் பண்ணாங்க. ஒரு 5 நாள் ஆமாம் சோசியல் மீடியாவில் போட்டு அந்த இடத்துல தான் வந்து ஹெல்ப் பண்ணி அவங்களுக்கு பாத்ரூம் கட்டி கொடுத்தது எனக்கு ஒரு பெரிய ஒரு பெருசாக சாதிச்ச மாதிரி ஒரு இது.
சோசியல் மீடியால போட்டீங்க. ஆ, ஆ.
அதே போல் குழந்தைங்க, ரொம்ப குழந்தைங்களுக்கு கல்வி இது கொடுத்துருக்கேன்.
ம். ம்.
அம்மாவை இல்லாத ஒரு பொண்ணு, அவங்களுக்கு வந்து கடை வச்சு கொடுத்துருக்கேன். அம்மா இட்லி கடை வச்சு கொடுத்துருக்கேன். அப்புறம் வீட்டில் 3 பேர் கண்ணு தெரியாது.
ம்.
இங்கேருந்து ஒரு பட்டுக்கோட்டை, அவங்க வீட்டில் 3 பேருக்குமே கண்ணு தெரியாது.
ம்.
அம்மா கண்ணு தெரியாது, பாப்பா கண்ணு தெரியாது. அந்த பையனுக்கு வந்து மனநலம் பாதிக்கப்பட்ட பையன், அவனுக்கு கண்ணும் தெரியாது. அந்த சின்ன பொண்ணு, ஒரு சின்ன பொண்ணு தான் வந்து அவங்க இளைய பொண்ணு தான் இவங்க 3 பேரையுமே பார்த்துக்குது.
ம்.
அவங்க எல்லாம் வந்து நான் ஒரு சேனலில் இன்டர்வியூவை பார்க்குறேன். அப்போ அவங்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்குறேன், என்னம்மா பிரச்சனை அப்படின்னு. எனக்கு ஒரு கடை வச்சு கொடுத்தா, நாங்கள் மளிகை கடை வச்சு கொடுத்தா நான் எங்கள் அம்மா அப்பாவை நல்லா பார்த்துப்பேன்னு சொன்னோன்னே அவங்களுக்கு நேரடியாக போய் மக்கள்கிட்ட உதவி கேட்டு நான் ஒரு 1 லட்ச ரூபா கிட்ட ஃபண்டு கலெக்ட் பண்ணி அவங்களுக்கு நான் வந்து உதவி பண்ணி கடை வச்சு கொடுத்து அந்த கடையை அவங்க கையாலே திறந்து வச்சு கொடுத்துட்டு வந்தேன். அது ஒரு பெரிய இது. கடை வச்சு கொடுத்துருக்கோம், பாத்ரூம் கட்டி கொடுத்துருக்கோம், தையல் மிஷின் வாங்கி கொடுத்துருக்கோம், சொந்த தொழில் செய்ய ஹெல்ப் பண்ணியிருக்கோம், ஆட்டோ வாங்கி கொடுத்துருக்கோம். எத்தனையோ உடல்கள் அடக்கம் பண்ண அந்த குழந்தைங்களோட அப்பாவுக்கு வாழ்வாதாரத்துக்கு வீடு கட்டி கொடுத்துருக்கேன். இப்படி ஒரு 2800 குடும்பத்தை 2800 குடும்பத்தை நம்ம வாழ வச்சிருக்கோம். ஒரு 2 லட்சம் குழந்தைங்களுக்கு மேல கல்வி உபகரணங்கள் கொடுத்துருக்கேன். இதுக்கெல்லாம் எப்படி பணம் வருது, எங்கேருந்து வருதுன்னு இப்போ யாராவது ஒரு சாமி ஆடுற மாதிரி கேட்பாங்க. எல்லாம் பிச்சை தான். என் அக்கௌண்ட்டை இந்த நிமிஷம் வரைக்கும் ரொம்ப கிளியராக வந்து அதே பேலன்ஸ் தான். என் அக்கௌண்ட்டில் என்ன இருக்குமோ ஒரு வீடியோ போஸ்ட் போடுறதுக்கு முன்னாடி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எழுதி வச்சிருவேன். என் அக்கௌண்ட்டில் இருக்க பேலன்ஸ் இவ்வளோ, நான் கடன் வாங்கியிருந்தா கூட கடன் இது இவங்க இவ்வளோ, அந்த நோட்டு கீழே இருக்கு பாருமா ஒரு நோட்டு. இப்போ யார் என்ன இது பண்ணாலும் ஹெல்ப் பண்ணாலும் ஒரு நோட்டு வந்து போட்டு எழுதிடுவேன். இந்த நோட்டு தான் அது. இப்போ தீபாவளி கூட இந்த மாதிரி பழக்கம் எனக்கு இருக்குது. இப்போ யார் என்ன பண்ணாலும் இப்படி நோட்டு போட்டு யார் என்ன பண்ணாங்க, யார் இது பண்ணாங்க, தீபாவளிக்கு எவ்வளோ எவ்வளோ வந்துச்சு, என்ன செலவு பண்ணேன், இது எல்லாமே இந்த மாதிரி எழுதி வச்சிருவேன். யாருக்கு ஹெல்ப் பண்ண. அதே போல் எல்லாரோட பேரை சொல்லி வீடியோ போட்டுருவேன். என் வாழ்க்கையில வந்து இன்னும் ஒரு விஷயத்தை எடுத்து முடிக்க முடியாமல் இருக்கேன்னா ஒரு குழந்தை, ஆரிஃப் அவன் பேர். அவன் வந்து ஒரு 6 மாத குழந்தைக்குள்ள, அவனுக்கு 2.5 வயசுக்கு மேலே ஆச்சு. ஆனால் 6 மாத குழந்தைக்குள்ள வளர்ச்சி தான் அவனுக்கு இருக்குது. இப்போ டெஸ்ட் பண்ணி பார்த்ததில்ல. அதுக்கும் ஸ்கேன் எடுக்க ஹெல்ப் பண்ணது எனக்கு தெரிஞ்ச தங்கச்சி கீதா தான் ஹெல்ப் பண்ணான். எனக்கு ஓப்பனாக சொல்லணும்னா இது வரைக்கும் என்ன உரிமையாக ஆர்டர் போட்டு யாருமே உதவி கேட்க மாட்டாங்க. இவா மட்டும்தான், நீங்கள் எனக்கு தெரியாது உங்கள் பேராது, நீங்கள் என்ன பண்ணுவீங்களோ எனக்கு இதை பண்ணுங்க அப்படின்னு உரிமையாக கேட்டதுன்னா வித்யா தான். அவள் மட்டும்தான் எனக்கு இது வரைக்கும் எல்லாரும் கேட்காமா எப்படியா பண்ணுங்க அப்படின்னு சொன்னோன்னே
உங்க அப்பா கிட்ட நீங்க எப்படி உரிமையா இருந்தீங்களோ அந்த மாதிரி.
அந்த மாதிரி இந்த பிள்ளைய பார்க்கும்போது எனக்கு அப்படி ஒரு பக்கம் என்னடா இது இப்படி கேட்குறாளே அப்படின்னு தோணும், இன்னொரு பக்கம் சரி முயற்சி பண்ணுறேன் இரு அப்படின்னு சொல்லி அவளுக்கு வந்து நான் வந்து இப்போ ஏற்கனவே அவளுக்கு இந்த பிசியோ பண்ணுறதுக்கான விஷயங்கள் பண்ணலான்னு சொல்லும்போது ஒரு டாக்டரை போய் பார்க்கும்போது அவங்க ஒரு வருஷம் அந்த குழந்தைக்கு வந்து இந்த கை காலும் அந்த குழந்தைக்கு கொஞ்சம் சரி இருக்காது, அந்த குழந்தைய நீங்கள் பார்க்கணுன்னா போய் பார்த்துக்கலாம், அந்த குழந்தைய வந்து பிசியோ பண்ணால் சரியாயிருன்னு சொன்னோன்னே சரி ஓகே, இந்த குழந்தைய நடக்க வைக்கிறது தான் என்னோட வாழ்நாள் ஒரு கனவாகவே நினைக்கிறேன். இப்போ என்னோட கனவு வேற, ஆனால் இருந்தாலும் இப்போதைக்கு இருக்கிற இந்த புது கனவுன்னா இந்த குழந்தைய எப்படியாவது நடக்க வச்சு அவன் தலையை நிற்க தலை ஆடிட்டே இருக்கும், இப்படி கீழே கிழவணும். அந்த 2.5 வயசு குழந்தைய நல்லபடியாக உடம்பு சரியாக்கி அனுப்புறது தான் இப்போ இருக்கிற எனக்கு ஒரு பெரிய குறிக்கோள். அதுக்கப்புறம் அந்த குழந்தைய வச்சு நான் ஒரு பதிவு போட்டேன். ஒரு 11,500 ரூபா கலெக்ட் ஆச்சு. அப்போ ஒரு மாதத்துக்கான ஒரு நாளைக்கு 300 ரூபா பிசியோக்கு ஒரு வருஷத்துக்கு கண்டிப்பாக பண்ணுவோம். ஜனவரி மாதத்துக்கான பிசியோ பண்ணுறதுக்கான விஷயங்களை அந்த குழந்தையோட அம்மாவை கூப்பிட்டு 2-3 பேர் ஹெல்ப் பண்ணாங்க. அவங்க மூலமாக அதை ஹெல்ப் பண்ணி கொடுத்துருக்கேன். அந்த குழந்தைய தான் இப்போ நீங்கள் எல்லாரும் நினச்சா அந்த குழந்தைய நீங்கள் காப்பாற்றலாம். காப்பாற்றலாம்னா உயிர் இருக்குது மனுஷனுக்கு, எல்லா மனுஷனுக்கும் தான் உயிர் இருக்குது. அந்த குழந்தைய நடக்க வச்சு பார்க்கறது தான் இப்போ என்னோட வாழ்நாள் கனவாகவே இருக்கு. என் மேல் நம்பிக்கை, ஒரு மனுஷன் இந்த காலத்தில் நம்பிக்கை சம்பாதிக்கிறது ஒரு பெரிய விஷயம். அதுவும் நல்ல பிள்ளைங்களாம் உரிமையாக வந்து சொல்லுவாங்க, அக்கா இந்தா 2000 போட்டு விட்ருக்கேன், செருப்பு வந்து யாருக்கோ வேணும்னு சொன்னால இந்த ஒரு 20 30 செருப்பு வாங்கிட்டு போய் எல்லாருக்கும் கொடு அப்படின்னு உரிமையாக சொல்றதுன்னா அவங்க தான். எனக்கு முக்கியமாக சொல்லணும்னா இமான் சார். என் குழந்தைங்க இப்போ நல்லபடியாக காலேஜ் போய் படிக்கிற இந்த உலகத்தில் வந்து சிறந்த ஒரு மனுஷியாக இப்போ வந்து எல்லாரு கண்ணுக்கும் தெரியுறேன்னா அந்த மனிதாபிமானம் எங்கேயோ செஞ்ச புண்ணியத்தோட பலன் தான் இப்போ இமான் சார் எங்கள் வாழ்க்கையில் ஒரு ஒளி விளக்காக இருக்கார். இந்த இடத்துல இந்த வாடகை வீடு வாடகை நான் கொடுக்குறேன்னா இமான் சாரோட புண்ணியத்தினால தான். அவர் கொடுக்குற அந்த பணத்துல தான் இந்த வீட்டுக்கு வாடகையே கொடுக்குறேன். அப்போ இந்த வீட்டில் தூங்கும் போதும் நிற்கும் போதும் நடக்கும் போதும் எல்லாமே அவரோட புண்ணியத்துல தான் பண்ணுறேன். அப்போ இமான் சார், இசையமைப்பாளர் இமான் சார் நான் எனக்கு எப்படி தெரியும் அப்படின்னா, ஒரு அண்ணா வந்து ஒரு துணை நடிகர் பிரபு அவர்களோட ரோட் சைடில் நாங்கள் சாப்பாடு கொடுக்க நானும் என்னோட நண்பர் லொல்லு சுபா பழனியப்பனும் போயிருக்கோம். அப்போ திடீர்னு வந்து லொள்ளு சபா பழனியப்பன் அவர்களோட தோலை வந்து ஒருத்தர் பிடிக்கிறார். யாருன்னு பார்த்தா துணை நடிகர் பிரபுன்னு ஒருத்தர். அவருக்கு வந்து வாய் புற்றுநோய், அவருக்கு கேன்சர், அவரால் பேச்சு எல்லாமே போயிடுச்சு. அப்போ தான் வந்து பழனிட்டு கேட்குறேன், யார் இது? எல்லாருமே நம்மள்ட்ட தொட்டி அணைச்சி கட்டி பிடிச்சி எல்லாருமே பேசுவாங்க. ஆனால் இவரை போய் கட்டி பிடிச்சி பேசுறது யார் அப்படின்னு கேட்டோம்னா, நண்பா எது யாருன்னு கேட்டப்போ இப்படி சொன்னார். சூப்பராக இருப்பான், அழகாக இருப்பான், ஆண் அழகன். படிக்காதவன் படத்தில் கூட அந்த ஃபர்ஸ்ட் சீனில் அந்த வந்திருக்காரு, இவ்வளோ ரொம்ப படத்தில் நடிச்சிருக்காரு, ஒரு 100 படத்துக்கு மேலே நடிச்சிருக்காரு, அப்படி இவருக்கு இந்த நிலைமை, பொண்டாட்டி பிள்ளைலாம் இல்லைன்னு சொன்னோன்னா சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இதை பற்றி ஒரு பதிவும் நானும் வந்து பதிவு போடுறேன். லொள்ளு சபா பழனியப்பன் அவர்களும் சோசியல் மீடியாவில் இப்படி இவர் எப்படியோ இருந்த ஒரு மனுஷன் வந்து இப்படி ஆயிட்டாருன்னு ஒரு பதிவு போட்டோன்னா இது மூலமாக ஒரு ப்ரைவேட் சேனல் மூலமாக இந்த பதிவு வந்து டெலிகாஸ்ட் ஆகுது. அவரை நான் வந்து ரோட்ல இருந்து ஹோமுக்கு ஷிஃப்ட் பண்ணுறேன். போலீஸ் வெரிஃபிகேஷன்லாம் முடிச்சு அவர்கிட்ட அட்ரஸ் ப்ரூஃப், ஐடி ப்ரூஃப் எதுவுமே கிடையாது. அப்படி இருக்கும்போது நான் மெமோ கேசஸ்லாம் பார்ப்பேன். எப்படின்னா ரோட்டில் யாராவது இருந்தாங்கன்னா அவங்கள ஹோமில் சேர்க்கறதுக்கு இது வரைக்கும் ஒரு 200க்கும் மேற்பட்டவங்கள நான் ஹோமில் சேர்த்துருக்கேன். நல்லபடியாக இருக்காங்க வயசானவங்களாம். அப்படி இருக்கும்போது இவருக்கு நான் ஹோமுக்கு ஷிஃப்ட் பண்ணுறதுக்கான ப்ராசஸ் பண்ணும்போது அந்த சேனல்லேருந்து வந்து இன்டர்வியூ எடுத்து அதை வந்து மக்களுக்கு வந்து தெரியப்படுத்துகிறாங்க. அது மூலமாக தான் இசையமைப்பாளர் இமான் சார் வந்து இது பண்ணாங்க. அது மூலமாக சார் இது நம்பர் கேட்டாங்க, கொடுத்தாங்க. இமான் சார் எனக்கு போய் பார்க்கறதுக்காக அங்கே போயிருக்கேன். வணக்கம்மா, அந்த ரிப்போர்ட்டை கொடுங்க. இதுதான் அவரோட முதல் இது. யார் என்ன எது எதுவுமே இது பண்ணிக்கல. அந்த ரிப்போர்ட்டை கொடுங்க. அந்த ரிப்போர்ட்டை பார்த்துட்டு உடனே டாக்டர்கிட்ட பேசுகிறாங்க. இந்த காலத்தில் யாருமா வந்து அவர் யாரோ நான் யாரோ என்னை பற்றி எதுவுமே தெரியாது. அவர் யாரோ ஒருத்தர் ஒரு சேனலில் இன்டர்வியூ மட்டும்தான் சார் பார்த்துருக்காங்க, எங்களை பற்றி எதுவும் தெரியாது. எங்களை வர வைக்கிறாங்க ஆஃபீஸ்க்கு, பார்க்குறாங்க, உடனே டாக்டர்கிட்ட பேசுகிறாங்க. ராமச்சந்திரா ஹாஸ்பிட்டலில் நீங்கள் கூட்டிகிட்டு போயிருங்க, எல்லா செலவும் நான் பார்த்துக்கிறேன். இதுதான் அவரோட இது. நான் அப்படியே ஆச்சரியமாக பார்க்குறேன். லட்சம் எனக்கு தெரிஞ்ச கேன்சர் வந்து தேர்ட் ஸ்டேஜ். அப்போ என்னடா எப்படி வந்து இது பண்ணிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசிச்சு அப்படியே ஆச்சரியமாக அந்த மனுஷனை பார்க்குறேன். ஒன்றுமே சொல்லலை. சரி ஓகேன்னு சொல்லி அங்கேருந்து அப்படியே ஷிஃப்ட் பண்ணுறோம். ஹாஸ்பிட்டலில் ஷிஃப்ட் பண்ணி அவரை பார்க்கறதுக்கு ஒரு அட்டெண்டர், அவரை பார்க்கறதுக்கு ஒரு அட்டெண்டர் வந்து இது பண்ணி அதுக்கான செலவையும் லட்சக்கணக்கில் செலவு பண்ணி இமான் சார் வந்து இருக்கிற வரைக்கும் அவரை பார்த்துக்கிட்டது இமான் சாரோட இதில். அதுல இருந்து தான் இமான் சாரோட ஜேர்னி. இப்போ என் ரெண்டு பசங்களும் படிக்கிறாங்கன்னா இமான் சாரோட புண்ணியத்தினால தான். அதே போல் நான் இப்போ நிம்மதியாக ஏதாவது ஒரு சின்ன ஒரு மனசுக்கு ஒரு சங்கடம்னாலும் எனக்கு ஒரு, நான் அடிக்கடி பிரதர்னு மனசுக்குள்ளே நினச்சிட்டு இருக்கேன், எனக்கு ஒரு தகப்பனாக இருந்த அந்த குடும்பம் தான் என்னை இப்போ பார்த்துட்டு இருக்காங்க. ஓப்பனாக சொன்னால் இமான் சாரோட அப்பா, மேடம், சார், இவங்க தான் இப்போ என்னை ஒரு குடும்பத்தில் ஒரு ஃபேமிலியில் ஒருத்தியாக என்னை பார்க்குறது அவங்க தான்.
உங்க சேவைகள் வந்து இன்னும் நிறைய மக்களுக்கு போய் சேரணும்னு நாங்க வாழ்த்துகிறோம். ரொம்ப நன்றி.
கண்டிப்பாக, நன்றி.